தொடங்குவீங்க. இப்படி அவங்க நினைவுகள் உங்கள்கிட்ட இருந்தாலும் அவங்க உங்களை வேண்டாம்னு சொல்லி வெறுத்துட்டு போயிட்டாங்கல்ல, உங்ககிட்ட எந்த ஒரு அன்பும் இல்லை, எனக்கு சாதாரணமாக ஒன்றை பேசுகிற மாதிரி தான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அது உங்கள் உண்மையாக உங்களை நேசிச்சிருக்காங்களா? இல்லைங்க. நீங்கள் அழதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கலை. இது உங்களுக்கு தெரிய வந்திருக்கு இப்போமாவது. அதனால் அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க. இல்லைன்னா நீங்கள் இன்னும் ஏமாந்து தான் இருப்பீங்க. அவங்க உண்மையாகவே என்கிட்ட பாசமாக இருக்காங்க, என்னை நேசிக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்னுமே அவங்கள மேலே என்ன செய்துட்டு இருந்திருப்பீங்க? பாசம் வச்சுருந்துருப்பீங்க. அது போலியான உறவு அப்படின்னு சொல்லி இப்போமா தெரிய வருதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு மௌனமாக சரி இவங்க லைஃப்பில் நமக்கு இந்த இடம் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வாங்க. ஏன்னா உண்மை இல்லாத அன்பு நீடிக்காது. ஒருத்தங்க அன்பாக இல்லாமல் உங்களை விட்டுட்டு போகிறாங்கன்னு அவங்கள பிடிச்சி இழுத்து வச்சுட்டு அன்பாக இருன்னு கேட்டு கேட்டு பெறது கிடையாதுங்க அன்பு. அது உணர்வு பூர்வமானது. நம்ம கேட்காமே வரணும் அன்பு. அதுதான் உண்மையான அன்பு. எதையும் எதிர்